Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ கொண்டக்கடலை வச்சு குழம்பு பண்ண போகிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு குழம்பு, புரோட்டீன் அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம வந்து சாத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது நம்ம வந்து குழம்பு வந்து அரைச்சி எல்லாம் செ செஞ்சுருக்கோம். அரைச்சி விட்ட குழம்புங்கிறதுனால நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யணும்னு கா பார்ப்போம். வாங்க வீடியோக்கு போவோம். இப்போ வந்து ஒரு வானல் வச்சுப்போம். வானல் வச்சுட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு நம்ம வந்து வறுக்க வேண்டியதில் ஒன்று ஒன்றா வறுத்துப்போம். ஃபஸ்ட்டு வந்து பெருங்காயம், ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்து இதை வந்து நல்லா பொரிச்சுப்போம். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்ச பிறகு இதோட நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம வந்து வறுத்துக்கணும். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கணும். இந்த பருப்பெல்லாம் வந்து கொஞ்சம் செவந்து வரணும். இப்போ இதோட வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வெந்தயம் சேர்த்துங்க. வெந்தயம்லாம் இதெல்லாம் சேர்க்கும்போது நல்லா இந்த குழம்பு வந்து வாசனையாக இருக்கும். இதோட ஒரு மூணு மிளகாய் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. குழம்பு எந்த அளவு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. இது வந்து நான் வந்து மூணு பேர் குழம்பு சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து குழம்பு வச்சுருக்கேன். இப்போ இதோட வந்து தீ வந்து கம்மி பண்ணி வச்சுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கருவேப்பிலை வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து தண்ணியில் அலசிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து நல்லா இந்த கருவேப்பிலெலாம் நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்துப்போம். மிளகா வந்து கலர் மாறக்கூடாது. அதனால் வந்து தீயெல்லாம் கம்மி பண்ணி வச்சுட்டு வறுத்துங்க. பருப்புலாம் நல்லா செவந்து வரணும். இப்படி நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்த்து செய்யும்போது தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த குழம்போட டேஸ்ட் வந்து உங்களுக்கு அப்போ தான் கரெக்டாக வரும் உங்களுக்கு. இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு. வறுத்தோடனே நம்ம வந்து இதை நல்லா ஆற வச்சு நம்ம வந்து அரை அரைச்சிக்கணும். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன் நான். இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இதிலே வந்து நம்ம வந்து குழம்பு தாளிச்சுக்கலாம். இப்போ இந்த வானல்லே நீங்கள் வந்து திரும்ப வந்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். அது நல்லெண்ணெய் விட்டு செய்யும்போது தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொண்டக்கடலையை வந்து நான் வந்து நூறு கிராம் கொண்டக்கடலை வந்து ஊற வச்சு அதை வந்து நைட்டே ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பாருங்களேன், இப்போ எண்ணெய் விட்டு மூணு மிளகாய் கிள்ளி ச ஒரு மிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். இது வந்து கடுகு வந்து இப்போ நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே இதோட வந்து நம்ம வந்து கருவேப்பிலை கொஞ்சம் வெந்தயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புளியை நான் வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன் அதுக்குள்ளே. இப்போ வந்து கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. சும்மா ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த புளி கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து இதோட சேர்த்துட்றேன்.
இதை நல்லா வடிகட்டி சேர்த்துப்போம். அப்படியே கையாலே வடிகட்டிக்கலாம். இதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுப்போம். புளி தண்ணி தான் இதுவும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு இதிலே குழம்பு மிளகாத்தூள் நீங்கள் வந்து சாம்பார் பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து சின்ன ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பவுடரை அரைச்சிங்க. அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிப்போம். இப்போ நான் வந்து கொண்டக்கடலை வந்து வேக வச்சுருக்கேன். அது வந்து கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலையோட கருப்பு கொண்டக்கடலை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து இது கொதித்து நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இதோட சேர்த்துப்போம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த அரைச்ச மசாலாலாம் இதில் சேர்த்துடலாம். இதில் வந்து நான் வந்து கருவேப்பிலை வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை அதிகமாக சேர்த்துட்டா உடம்புக்கும் ரொம்ப நல்லது, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ரசப்பொடி இருந்தால் கூட சேர்த்துங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக நீங்கள் ரசப்பொடி சேர்த்துக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து கொண்டக்கடையில் வந்து உப்பு சேர்க்கலை வேக வைக்கும்போது, அதனால் வந்து உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் திரும்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் வெல்லம், ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இதோட வந்து கருவேப்பிலையிலே சேர்த்துப்போம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த அரிசி மாவு நல்லா கரைச்சிக்கிட்டு குழம்புல சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அப்புறம் திக்காக இருக்கும் குழம்பு. இது உங்களுக்கு மூணு நாள் ஆகினாலும் உங்களுக்கு வந்து குழம்பு வந்து கெட்டு போகாது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா வந்து திக்காக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்துப்போம். அரைச்சி ஊற்றி வச்சுருக்கிறதுனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்ல ஹெல்த்தியான ஒரு குழம்பு இது. இப்போ இதோட வந்து இந்த வெல்லம், அரிசி மாவு, கருவேப்பிலை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வந்து குழம்பு நல்லா திக்காக வந்துடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.